Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளி மிளகாய் கருவேப்பிலை தொக்கு. இந்த தொக்கு கூட தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாமே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாம். வெறும் சாதத்தோட கொஞ்சமாக இந்த தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடிக்கடி செஞ்சுட்டே இருப்பீங்க. முதல்ல ஒரு பேனில் சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே நல்லா வறுபட்டு லேசாக செவந்து வர வரைக்கும் நாம் இதை வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலையே எல்லாமே நல்லா வறுபட்டு லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. வாசனையும் நமக்கு நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு ஈரம் போக தொடச்சிட்டு சேர்த்துக்கங்க. அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. கருவேப்பிலை நல்லா வறுபட்டு ஈரம் போக லேசாக கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் நாம் இதை வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டு லேசாக கிறிஸ்பியாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கங்க. இது கூடவே ஏற்கனவே வறுத்து வச்ச பொருட்களையும் சேர்த்து ரெண்டையும் ஒன்றா இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை லேசாக தட்டி சேர்த்துக்கங்க. இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு முப்பது பச்சை மிளகாயை லேசாக கீறிட்டு சேர்த்துக்கங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வரணும்.
இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுள்ள புளியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா புளியை ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கங்க. நாம் பொடிச்சு வச்ச கருவேப்பிலை பொடியை இந்த சமயத்தில் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒருவேளை தண்ணி தேவைப்பட்டால் இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நாம் இதை கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே எல்லாமே சேர்ந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு கெட்டியாக ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்து வரத்துக்காக. உங்களுக்கு காரம் நல்லா இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த வெல்லத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இதை நல்லா சுருங்கி வரட்டும். அது வரைக்கும் இதை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சே கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்துலையே இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு தள தளன்னு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சிடுங்க. சுட சுட வெள்ளை சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.